வணக்கம். இந்த வீடியோல தூண்டி கருப்பசாமி கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த தூண்டி கருப்பசாமி பல வருஷ காலமாகவே பல தலைமுறைகளாக பல தலக்கட்டு மக்களால் கும்பிடப்படக்கூடிய சாமி. இவரோட பேரை சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா சுத்துப்பட்டியில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஆறு கிராம மக்கள் அவர் எங்களோட கொலசாமி அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இவரை கும்பிடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஜனக்கூட்டமானது இந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஆறு கிராமங்கள்ல இருக்காங்க. சரி, இந்த கோயில் எங்க இருக்கு, இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த கோயிலானது திருச்சி மாவட்டத்துல வளநாடுக்கு பக்கத்துல இருக்குது. மதுரையில இருந்து திருச்சி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில துவரங்குறிச்சியை தாண்டினதுக்கு அப்புறமா ஒரு கட்டுல போகும்போது வளநாடு அப்படிங்கிற ஊர் வருது. அந்த வளநாட்டை தாண்டி போனோம்னா வளநாட்டுக்கும் பாலக்குறிச்சிக்கும் நடுவுல இந்த தூண்டி கருப்பசாமியுடைய கோயில் இருக்கு. இந்த கோயில்ல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த கோயில்ல எது வேண்டுனாலும் கருப்பசாமி அப்படியே கொடுப்பாரு அப்படின்னு நம்பப்படுது. ஆனா இது எல்லா கோயில்கள்லையும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். இந்த சாமி சக்தி வாய்ந்த சாமி, துடியான சாமி, அவர்கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு எல்லா கோயில்லையும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கோயில்லையும் அதையே சொல்லும் போது அதை ஒரு தனிச்சிறப்பா நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். மற்ற கோயில்ல எல்லாம் கேட்டது கிடைக்கும், வேண்டுனது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு சாட்சிகளை நம்ம தேடி போய் கேட்கணும். ஐயா உங்களுக்கு வேண்டுனது கிடைச்சிச்சா, ஐயா நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு. ஆனா இங்க இந்த சாமியுடைய அருளால அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அதனால பலனடைந்த மக்கள் எல்லாரும் அதுக்கு ஆதாரமாக இங்க ஒரு முக்கியமான முத்திரையை விட்டுட்டு போறாங்க. அது என்னன்னு கேட்டா, இந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய வேல்கள். இந்த வேல்கள் எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒரு நேர்த்தி கடன் போட்டு அந்த நேர்த்தி கடன் முடிஞ்சதுக்கு அப்புறமா மன சந்தோஷத்தோட இந்த சாமி கிட்ட தூண்டி கருப்பசாமிக்கு வந்து, சாமி நான் கேட்டதை நீ கொடுத்தியே அதுக்காக என் காணிக்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலை அடிச்சு கொண்டு வந்து இந்த கோயில்ல நட்டு வச்சுட்டு போறாங்க. இவ்வளவு நேரம் நீங்க வீடியோல பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், இங்க ஆயிரக்கணக்கான வேல்கள் குத்தி இருக்கிறத. அப்படின்னா ஆயிரக்கணக்கானவர்களுடைய நேர்த்தி கடன்களை இந்த சாமி தூண்டி கருப்பசாமி அவங்க வேண்டின மாதிரியே நிறைவேற்றி கொடுத்திருக்காரு. அப்படிங்கிறதுனால அந்த மக்கள் எல்லாம் அடிச்சு கொடுத்த வேல்களே இங்க மக்கள் இல்லைனாலும் அந்த வேல்கள் நமக்கு சாட்சியாக நிக்குது. இதே மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டதையும் இந்த தூண்டி கருப்பசாமி கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு இவருடைய புகழையும் பெருமையையும் இந்த ஊர் மக்கள், இங்க வரக்கூடிய பக்தர்கள் சொல்லி நிற்கிறாங்க.
இந்த கோயில்ல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த கோயில் இவ்வளவு சிறப்பான கோயில், தொண்ணூத்தி ஆறு கிராம மக்களால கும்பிடப்படக்கூடிய கோயில் அப்படியெல்லாம் இருந்தாலும் இங்க இன்னமும் சாமிக்கு செதுக்கி வச்ச சிலை கிடையாது. இவர் சுயம்பு சாமியாகவே பல நூறு வருஷங்களுக்கு முன்னால ராசாமாறு காலகட்டத்திலேயே பொன்னர் சங்கரெல்லாம் இந்த சாமியை வந்து கும்பிட்டு இருக்காங்கிறாங்க. அப்படி ராசாக்களுடைய காலகட்டத்திலேயே சுயம்பு சாமியாக தாந்தோணியாக தோன்றி வந்த இந்த சாமி இன்னமும் அதே சுயம்பு வடிவத்துல, அதே லிங்க வடிவத்துல, அதே கல் வடிவத்திலேயே இங்க நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. செதுக்கி வச்ச சிற்பமாக இவருக்கு சிலையே கிடையாது. சரி, சுயம்பு சாமியாக சாமி நின்னுட்டாருன்னு சொன்னாலும் அவருடைய சன்னிதானத்தை சுத்தி ஒரு கோயிலாவது எழுப்ப முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா, காலாகாலத்துக்கும் வெயில்லையும் மழையிலையும் நிற்கக்கூடிய தெய்வம், வனாந்திரத்துக்கு மத்தியில தனிச்சு நிற்கக்கூடிய தாந்தோணி தெய்வம் அப்படின்னு சொல்லும்படியாக இவருக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த கோயிலும் கட்டப்படல. எந்த கோயில் கட்டுறதுக்கான உத்தரவும் அவர்கிட்ட இல்ல. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சாமிக்கு கொட்டு சத்தம் கூட பிடிக்காதான். நல்லா புரிஞ்சுக்கிறணும், காட்டுக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கொலசாமி இவருக்கு கொட்டு சத்தமே பிடிக்காது, உலக்க சத்தம் கூட பிடிக்காது அப்படிங்கிறாங்க. இப்படி பல அதிசயங்களை இந்த கோயில்ல நம்ம கேள்வி பட பட ஆச்சரியப்பட்டு நிற்போம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல எல்லாம் பெண்கள் ஒரு ஐம்பது அடி தூரத்துக்கு தள்ளி நின்று தான் கருப்பசாமியை கும்பிடணும். அவருக்கு எதிர வந்து நின்று அவரை பெண்கள் கும்பிடவே கூடாது. அது மட்டும் இல்லாம கருப்பசாமியை சுத்தி வந்து வலம் வந்து கும்பிடுறாங்க பாத்தீங்களா, அதை ஆண்கள் மட்டும்தான் செய்யணும். பெண்கள் எப்படி ஐம்பது அடி தள்ளி நின்று சாமி கும்பிடுறாங்களோ அதோட நின்னுக்கிறணும். சாமிய கருப்பசாமிய சுத்தி வந்து கும்பிடக்கூடாது. ஏன்னா அவர் துடியான சாமி, பல வருஷ காலமாகவே இப்படிப்பட்ட பழக்க வழக்கம் தான் இந்த கோயில்ல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்பவாவது கோயில்ல ஒரு ஐம்பது அடி தூரத்துக்கு தள்ளி நின்று பெண்கள் கும்பிடுறாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல எல்லாம் பெண்கள் இன்னமுமே ரொம்ப தூரம் தள்ளி ஒரு நூறு அடி இருநூறு அடி தள்ளி நின்றுதான் கருப்பசாமிய மானசீகமா கும்பிட்டுட்டு போவாங்களாம். அப்படி இந்த கோயில்ல ஒரு வழக்கமானது இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கருப்பருடைய சன்னிதானத்தை சுத்தி என்னதான் கோயில் கட்ட முடியல அப்படின்னாலும் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய அந்த நேர்த்திக்கடன் வேல்களே இந்த கோயிலை சுத்தி ஒரு கோட்டை மதில் சுவர் மாதிரி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த அத்தனை வேல்களுக்கும் மத்தியில நடுவுல நம்ம தூண்டி கருப்பசாமி இருப்பாரு. தூண்டி கருப்பசாமியை போய் வேண்டிக்கிட்டு அவர்கிட்ட சத்தியம் செஞ்சு ஒரு கயிறு, ஒரு சிகப்பு கயிறையும் கட்டிக்கிறாங்க.
அந்த சிகப்பு கயிறை ஏன் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, குடிபோதையில இருந்து மீள முடியாம இருக்கக்கூடியவங்க இங்க இருக்கக்கூடிய கருப்பங்கிட்ட சத்தியம் பண்ணி அந்த சிகப்பு கயிறை கட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சாமி கிட்ட சத்தியம் போடும் போதே சாமி மூணு மாசத்துக்கு குடிக்க மாட்டேன், ஆறு மாசத்துக்கு குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுவாங்களாம். அப்படி அவங்க சத்தியம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வரைக்கும் அவங்க குடிக்க மாட்டாங்க, கருப்பனுக்கு பயந்தாவது குடிக்காம இருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயில்ல இன்னொரு முக்கியமான நேர்த்திக்கடன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, காசு வெட்டி போடக்கூடிய வழக்கம் இந்த கோயில்ல இருக்கு. எப்படி மடப்புறத்து காளியம்மா கோயில்ல காசு வெட்டி போடுவாங்களோ, அதாவது யாராவது ஒருத்தவங்க குடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஆகி போச்சு, நம்ம பணத்தை ஏமாத்தி புட்டாங்க, நம்ம சொத்தை ஏமாத்தி புட்டாங்க, நம்மளுக்கு கேட்டு கொடுக்கறதுக்கு நமக்கு சிபாரிசு பண்றதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற தைரியத்துல தாட்டிக்கத்தனமா யாராவது நம்மளுடைய பொருளை பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலோ, இல்லைன்னா யாராவது நம்முடைய பொருளை திருடி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலோ, அவங்கள சாமி தூண்டி கருப்பா நீ தான் தூண்டி போட்டு அவனை இழுத்து வந்து அவனுக்கு தண்டனை கொடுத்து எனக்கு நியாயம் கொடுக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி இந்த கோயில்ல காசு வெட்டி போடக்கூடிய வழக்கமும் ஒரு முக்கியமான நேர்த்தி கடனாக இருக்கு. நிறைய பேர் இந்த கோயில்ல காசு வெட்டி போடுறத இங்க போனோம்னா நம்மளால பார்க்க முடியும். என்னதான் கிராமத்து கோயிலாக இது இருந்தாலும் இந்த கோயிலுக்குள்ள கைலி கட்டிட்டு போறதுக்கு அனுமதியே கிடையாது. கண்டிப்பாக வேஷ்டி கட்டி இருக்கணும், இல்லைன்னா பேண்ட் போட்டிருக்கணும். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தண்ணி அடிச்சிட்டு கண்டிப்பா வரவே கூடாது. எப்படி மதுரை பாண்டி கோயில்ல ஆடு கோழி அப்படின்னு சொல்லிட்டு பலி கொடுத்து அன்னதானம் போடுவாங்களோ, அதே மாதிரியே சில பேர் இந்த ஊர்ல நேர்த்தி கடன் போடும் போதே உன்னுடைய பக்தர்களுக்கு நான் அன்னதானம் போடுறேன் ஐயா அப்படின்னு இந்த தூண்டி கருப்பங்கிட்ட வேண்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஆடு கோழி எல்லாம் இங்க பலி கொடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் போடக்கூடிய விஷயத்தையும் இங்க நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை வர வேண்டி வரக்கூடியவங்களெல்லாம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தூண்டி கருப்பங்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த பெண்கள் அவங்களுடைய முந்தானை சேலையை கிழிச்சு இங்க கோயில்ல தொட்டி கட்டி சாமியை கும்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா சந்தோஷத்தோட கணவனும் மனைவியும் குழந்தையோட வந்து இங்க வேலடிச்சு கொடுத்து காணிக்கை செலுத்துறதையும் நம்மளால பார்க்க முடியும். பொதுவாகவே இந்த கோயில் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு கூட்டம் அலமோதும். சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் இந்த கோயில் திறந்திருக்கும். காலையில் ஆறு மணிக்கு திறப்பாங்க, சாயங்காலம் ஆறு மணியோட பூசைகள் எல்லாம் முடிஞ்சிரும். ஆடி மாசத்துலையும் மாசி மாசத்துலையும் இங்க கூட்டம் அலமோதும்.
பல காலமாகவே பரம்பரை அறங்காவலர்களால நிர்வகிக்கப்பட்ட இந்த கோயிலானது இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஆனாலும் பூசை வைக்கக்கூடியவங்க பரம்பரை பூசாரிகளாகவே இருக்காங்க. இந்த கோயில்ல ஆணி செருப்பு போட்டு வந்து தூண்டி கருப்பு சாமிக்கு நேர்த்தி கடன் செலுத்துறதும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. தூண்டி கருப்பனோடு சேர்ந்து இந்த கோயில்ல முன்னோடி கருப்பசாமியும் இருக்காரு. முன்னோடி கருப்பசாமி கிட்ட தான் போய் அந்த சிகப்பு கயிறை கட்டி சத்தியம் பண்ணக்கூடிய வழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தூண்டி கருப்பசாமி சுயம்புச்சாமி அப்படின்னு ஏற்கனவே சொன்னோம். எப்படி சதுரகிரி மலை மேல சுந்தர மகாலிங்க சுவாமி சாய்ஞ்ச மாதிரி கொஞ்சம் சாய்ந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கமாக காட்சி கொடுக்கிறாரோ அதே மாதிரியான ஒரு வடிவத்துல தான் இந்த தூண்டி கருப்பசாமியும் நமக்கு காட்சி கொடுப்பாரு. நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது திருச்சி மாவட்டத்துல வளநாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த தூண்டி கருப்பசாமிய ஒரு தடவையாவது போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.